ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஷிகர் தவான் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாலாவது போட்டியில் வந்து இந்தியன் அணி தோல்வி அடையத்துக்கு வந்து கேப்டனான விராட் கோலியும் ஒரு காரணமான்ற மாதிரி அவருடைய பேட்டியில் வந்து கொடுத்துருக்காரு. ஏன் அப்படி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான ஒரு நாள் தொடர் நடைபெற்று வருது. இதில் நாலாவது போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணி இமாலய இலக்கை வந்து கொடுத்தாங்க. அந்த இமாலய இலக்கை வந்து சேஸ் பண்ணாங்க ஆஸ்திரேலியா. இதன் மூலியமா பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு வந்து விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்படுது இந்தியன் அணி மேலே. ஏன்னாக்கா இன்னும் குறுகிய காலகட்டமே வேர்ல்டு கப்புக்கு இருக்கிறதுனால இந்தியன் அணி ஏன் இப்படி இருக்குன்ற மாதிரி மிகப்பெரிய வாதங்கள் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து அந்த மேட்ச்ல செஞ்சுரி அடிச்ச ஷிகர் தவான் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஷிகர் தவான் பொறுத்த வரைக்கும் என்ன பேசியிருந்தாருனாக்கா, நாங்கள் வந்து மூன்றாவது ஒரு நாள் போட்டியை ராஞ்சியில் விளையாடணும். அந்த போட்டியில வந்து ரெண்டாவது இன்னிங்ஸில் வந்து அதிகமாக பனி இருக்குன்ற மாதிரி எதிர்பார்த்தோம். பட் அந்த வந்து பனியே இல்லாமல் இருந்துச்சு. சரி, அப்படி பார்த்துட்டு அந்த பிச்சோட கண்டிஷன் மாதிரி தான் வந்து மொகாலி பிச்சும் இருக்குன்ற மாதிரி நாங்கள் கெஸ் பண்ணி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு போட்டியை வந்து பேட்டிங் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஆனாக்கா வந்து நாங்கள் பவுலிங் பண்ணும்போது பனியோட தாக்கம் அதிகமாக இருந்துச்சு. இதனால் எங்களால் கிரிப்பாக வந்து பவுலிங் வந்து போட முடியல. இதை பயன்படுத்தி ஆஸ்திரேலிய வீரர்கள் மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்த மேட்ச் வின் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதில் வந்து அவர் மீன் பண்ணுறது என்னன்னாக்கா, கேப்டன் பிச்சை பற்றி சரியாக கணிக்காததான் இந்த தோல்விக்கான காரணம்ன்றதை இதுலேருந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பிச்சோட கண்டிஷனை வந்து கரெக்டாக வந்து கெஸ் பண்ணாமல் வந்து மொகாலி பிச்சில் வந்து தப்பான டிசிஷனை எடுத்துட்டாரா விராட் கோலின்ற மாதிரி இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? விராட் கோலி கரெக்டாக தான் இருந்தாரா? ஏன்னாக்கா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டெம்பிங் மிஸ் பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் மிஸ்ஃபீல்டிங் இதெல்லாம் வந்து பண்ணுறதை வந்து மேம்படுத்தியிருந்தாலே கண்டிப்பாக இந்த மேட்ச் வந்து வின் பண்ணியிருக்க முடியும் இந்தியன் அணியில். உங்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விராட் கோலியோட டிசிஷன் தப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை அவர் கரெக்டாக தான் பண்ணியிருக்காருன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா? மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.